வச்சு ஈஸியாக டூ டு த்ரீ மினிட்ஸில் ஒரு சிம்பிளான ஸ்வீட் செஞ்சிடலாம். எல்லோரும் பட்டர் யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. நான் பட்டர் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணேன். பட் பட்டரை விட கீ யூஸ் பண்ணி பண்ணால் டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இங்கே two hundred grams of ghee எடுத்திருக்கேன். இந்த இதை வந்து வீட்லேயே செஞ்ச கீ, பட்டரை உருக்கி முருக விட்டு எடுத்தது. இந்த கீயில் நம்ம பண்ணோன்னா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த நெய்யில் five to six ice cubes add பண்ணி இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒன் டு டூ மினிட்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி திக்காக ஆரம்பிக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் three to four spoons of sugar, அது கூடவே ஏலக்காவோட சீட்ஸு கொஞ்சம், இது ரெண்டுத்தையும் நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு விஸ்க் வச்சு நல்லா ஃபைனாக மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். இப்போ மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் லம்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகும். அந்த லம்ஸ் இல்லாமல் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபைனாக விஸ்க் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸ் விஸ்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த அளவுக்கு ஃபைன் கன்சிஸ்டன்சி வந்தாச்சு. இப்போ இது கூட நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்க பாதாம், பிஸ்தா, கேஷ்யூ எதுவாக இருந்தாலும் நட்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இது நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றி சர்வ் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. எல்லோரும் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணுவாங்க ஃப்ளேவருக்காக. அது என்ன கெமிக்கலில் பண்ணுறதுன்றதெல்லாம் தெரியாதுங்கிறதுனால அந்த கெமிக்கல் ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நேச்சுரல் ஃப்ளேவரான ஏலக்காய் பொடியை சேர்த்து செஞ்சோன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது டேஸ்ட் பண்ண விப்பிங் க்ரீம் மாதிரி இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இது ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட கஸ்டமைசேஷனோட டெலிவர் பண்ணுறோம். Thank you so much for வாட்சிங் this channel.